சவுண்டு சூப்பராக போடுது. என்ன பறவைன்னு தெரில. காட்டு கத்திரிக்காய். இந்த மரம் பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. நல்ல பயங்கர ஹைட்டு. இங்கே இருக்கிற மரம் எல்லாமே பயங்கர ஹைட்டு. இது இந்த மரம் 8வது இடத்துல.
அழிவின் விளிம்பில் 8வது இடத்த பிடிச்சிருக்கு.
ஓ, இதுவும்
இந்த மரம் அழிஞ்சிருச்சுன்னா லயன் மக்காக்கு இருக்காது. இது உலகத்தில் வந்து இது வெறும் 150 மரம் மட்டும்தான் இருக்குது.
யூஸு. ஓ
அழிவின் விளிம்பில் 2வது இடத்த பிடிச்சிருக்கு இந்த மரம்.
ஓ, ஆக்சுவலாக பாருங்கள், அவர் சொன்ன மாதிரியே வந்து புழு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுனால normal hot water, salt, peanut, ORS எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதானவா? பிரியாணி இலை, பட்டை இலை அப்படின்னு சொல்லுவோம். இங்கேயும் அந்த குரங்கு சாப்பிட்ற சீட்ஸ் இருக்குது பாருங்கள் நிறையா. ஓ, அது பெரிய சீடே இருக்குது. ஆ, கீழே விழுகிறதுல எது எது சாப்பிடும்?
கடமானு, சருகுமானு தாங்க.
கடமானு. காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகிறது யார் யாருக்கு பிடிக்கும்? காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகிறதுக்கு நம்ம கவர்மெண்ட்டே பெர்மிஷன் கொடுத்தா எப்படி இருக்கும்? அட ஆமாங்க, நம்ம trektamilnadu அப்படிங்கிற வெப்சைட்டில் நம்ம கவர்மெண்ட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ட்ரெக்கிங் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வழிமுறையை வந்து காட்டியிருக்கிறாங்க. அதாவது இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனோன்னா கிட்டத்தட்ட 3 கேட்டகரியில் ட்ரெக்கிங்கை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஈஸி, மாடரேட், டஃப் அப்படிங்கிற 3 கேட்டகரியில் வந்துட்டு பிரிச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போது ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், அதனால் ஈஸி கேட்டகரியில் ஏதாவது ஒரு ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணினேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வால்பாறை போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வால்பாறையில் இருக்கிற மானம்பள்ளி அப்படிங்கிற ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணினேன். இந்த மானம்பள்ளி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா வால்பாறையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டரில் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. வால்பாறை போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 200 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. 1299 + 5% GST. இந்த ட்ரெக்கிங் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஈஸி கேட்டகரி ட்ரெக்கிங், 10 கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ் வரும். இது வந்து ஒன் வே, போன வழியிலேயே திருப்பி ஜீப்பில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. டியூரேஷன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸு. ஒரு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு 1 ஹவர் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலை டைகர் ரிசர்வில் வந்துட்டு இந்த ட்ரெக்கிங் இருக்குது.
இதனோட கீ அட்ராக்ஷன் பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வால்பாறை வரணும்னு முடிவு பண்ணிங்கன்னா Aliyar, Chinnakallar falls, Amaravathi crocodile farm, Thirumurthy falls இதெல்லாமே பார்க்கலாம். இதனோட மேக்ஸிமம் எலிவேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1106 மீட்டர்ஸில். இதனோட லொக்கேஷன் எல்லாமே வந்துட்டு கீழேயே கொடுத்துருப்பாங்க. இந்த லொக்கேஷன் யூஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துக்கலாம். இல்லை நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்துச்சுன்னா, நான் பஸ்ஸில் தான் போனேன், அந்த டீட்டெயில் ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். இங்கே எதை எதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அதாவது புள்ளிமான், காட்டெருமை, அப்புறம் நீலகிரி குரங்கு, யானை, அப்புறமேல் வந்து முதலை, பார்க்கிங் டீரும் ஒரு மாதிரி மான் தான், அப்புறம் முள்ளமன்றி, நிறைய பேர்ட் ஸ்பீசஸ்லாம் பார்க்கலாம். அப்புறமேல் சிங்கவால் குரங்கு, இதெல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம மேக்ஸிமம் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ட்ரிப்புக்கு நம்ம எதை எதை பேக் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கட்டாயம் ஒரு ஷூ ஒன்று ரெடி பண்ணிக்கங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்குங்க. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நம்ம காட்டுக்குள்ளே வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். பட்டு நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப கடினமான காட்டுப்பகுதியாகவும் இருக்காது. ரோடுலேயே தான் ட்ரெக் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். கடைசியில் ஒரு டேம் கிட்ட வந்து, அதாவது ஒரு பவர் பிளான்ட் ஒன்று இருக்கும். அந்த பவர் பிளான்ட்டை வந்து இந்த ட்ரெக்கிங் முடியும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்து ட்ரெக்கிங் போயிருப்போம். இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது எல்லாமே வந்து ஒரு விலாகாக வந்து எடுத்திருக்கேன். நான் போன ஃபீலை கொடுக்கறதுக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறேன். இந்த ட்ரெக்கிங் வந்து நான் பஸ்ஸில் தான் போனேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, பொள்ளாச்சியிலேருந்து எந்த டைமில் வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏர்லி மார்னிங் வந்து ஒரு 3 o'clock ஆட்டோவில் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். வந்து இறங்கினோடனே வந்து பஸ் கிடச்சிருச்சு. கரெக்டாக இப்போ வந்து டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2:56. கிட்டத்தட்ட வந்து 3 o'clock வந்து பஸ் கிளம்பும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க மாட்டிருக்கு. பரவாயில்ல, ஆனால் வந்து ஓரளவுக்கு கூட்டமும் இருக்குது பஸ்ஸில். பார்ப்போம், இன்னொரு 3 hours ஆகும். வால்பாறை போயிட்டு பார்ப்போம். காலையிலேயே வந்து குளிருதுன்னு உட்காந்துருந்தோம். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அண்ணன் குள்ளா விற்கிறதுக்கு வந்தார். ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு குள்ளா வாங்கிட்டு பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே பாய்ண்ணா.
பாய்ண்ணா, காலைல எத்தனை மணிக்கு நேரத்தில் எழுந்திரிச்சிருவீங்களா?
வெடி வரைக்கும் இருப்பேங்க.
வெடி வரைக்கும் இருப்பீங்களா?
கண்ணை வெடி வரைக்கும் கண் முழிச்சிருப்பேன்.
ஓ, வெடி வரைக்கும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பகலில் தான் தூங்குவீங்க.
பகலில் போய் தூங்குவேங்க. 9 மணிக்கு 10 மணிக்கு போய் படுப்பேன்.
ஓ, இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போகிற வண்டியில் தான் விற்கிறது இந்த காலத்தில்.
வண்டியில் வண்டியில் பழனி வண்டி, பாலக்காடு வண்டி, திருச்சி வண்டி.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
சரவணன்.
சரவணன். ஓகேண்ணா, பாய்.
ஓகேண்ணா.
3 மணிக்கு வந்த பஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஸ்டாண்டிங்கு, ஒரு 3:25 25 மினிட்ஸ் அப்புறம் வந்து கிளம்ப போகுது. வால்பாறைக்கு டிக்கெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 64. இடையில ஒரு டீ கடையில் நிறுத்தினாங்க. டீ சாப்பிட்டு மறுபடியும் பயணத்தை தொடர்கிறோம். ஆக்சுவலாக வந்து வால்பாறை வந்துட்டோம். வால்பாறை வந்தோடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா சேக்கமுடி அப்படிங்கிற பஸ்ஸில் வந்து உருளிக்கல் செக் போஸ்ட்டுக்கு போகலாம். டிக்கெட் வந்து 15 ரூபா தான். அதாவது வந்து நம்ம பொள்ளாச்சியில் ஒரு 3 மணிக்கு பஸ் ஏறணும் அப்படின்னா இங்கே வந்து இந்த கட் பஸ் வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகுது. வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சுன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கரெக்டான டைமிங்கில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம எத்தனை மணிக்கு வந்துட்டு உருளிக்கல் போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் தெளிவாக சொல்கிறேன். ஹாய், பஸ்ஸில் எந்த இடத்துல இறங்குறதுன்னு தெரில. ஒரு ஸ்டாப் முன்னாடி இறங்கிட்டேன். ஒரு 2 கிலோமீட்டர் தான், நடந்தே போயிடலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. காலையில் கிளைமேட்டு நடக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. இப்போ தான் விடிய போகுது, போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் நடப்போம். கிட்டத்தட்ட இப்போவே நம்ம கணக்குக்கு 2 கிலோமீட்டர் வந்து சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் நடக்கிறதுன்னு பார்ப்போம். இன்னும் இந்த கண்டக்டர் நம்மளுக்கு கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். டீ எஸ்டேட்டு சுற்றியும் பறவைகள். இன்றைக்கி என்ன விலங்குகள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியும் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். காலையில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஏர் வாங்கிட்டு தனியாக மெதுவாக நடந்து போய்கிட்டு இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. Hurulikal forest check post, Anaimalai புலிகள் காப்பகத்துக்கு வந்தாச்சு. கரெக்டாக வந்து இப்போது டைம் 6:44. உருளிக்கல்லில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணங்கலையில் ஒரு டீ சாப்பிட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ட்ரெக்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூடாக வந்து டீ ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கிளைமேட்டும் உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்தோடனே இந்த ட்ரெக்கிங் ஃபார்ம், டிஸ்க்ளைமர் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 30 மினிட்ஸ் பிஃபோராக வந்து ரிப்போர்ட் பண்ணணும். இந்த கேப் வந்து அவங்களோட welcome கிட்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜூஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஈஸி ட்ரெக் தான், ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பார்ப்போம் ஏதாவது ஒரு வைல்டு அனிமல்ஸ்க்கு இது பார்க்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து இது கொஞ்சம் ஈஸி ட்ரெக் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் வந்து ரோடு தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் வந்து வைல்டு அனிமல் சைட் சீயிங் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், பார்ப்போம். அதுவும் இல்லாத மேக்ஸிமம் காட்டுக்குள்ளே வந்து நம்ம அந்தியூர் ஃபாரஸ்ட்லேயே 1 or 2 times வந்து எலிஃபெண்ட்டை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு கன்ஃபார்மாக கிடைக்காது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத போது தான் வந்து அது கிடைக்கும். அதனால் இப்போதைக்கு எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகலை, சும்மா ஜாலியாக ஒரு ட்ரக் மட்டும் போகலான்னு ஒரு பிளானில் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது முள்ளமன்றியோட கழிவுகள். இதுவும் அதுதானே?
அதே
ஆக்சுவலாக ஒரு 2-3 இடத்துல இருக்குது பாருங்கள். அப்போ இங்கே முள்ளமன்றிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லா தண்ணி ஓடிட்டு இருக்கிற சத்தம் பாருங்கள், எவ்வளோ கிளாரிட்டியாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா காடு வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. இங்கே மேக்ஸிமம் ஒரு விஷயம் நல்லா இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பொல்யூஷன் ஃப்ரீ. அண்ட் then வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் பிளாஸ்டிக்ஸ் யூசேஜ் வந்து சுத்தமாக இல்லை. ஆக்சுவலாக இது வரைக்கும் எதையும் பார்க்கவில்லை. இதற்கு மேல் என்ன பார்க்க போகிறோம் என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். சவுண்டு சூப்பராக போடுது, என்ன பறவைன்னு தெரில. ஆக்சுவலாக இங்கே ஒரு சவுண்டு பாருங்கள். இது என்ன சவுண்டுங்க?
மலபார் ஜென்ஸ் ஸ்கூல்.
ஓ, மலபார் ஜென்ஸ் குரிலா?
ஆ ஆ.
அனில். ஆ
யானை மிரட்டி.
ஆ
அதை வந்து யானை மேலே பட்டாலே அதோட யானைக்கு அதோட வலி தெரியும்.
ஆ
ஏன்னா அது அதோட அந்த அளவுக்கு அது ஷார்ப்பாக இருக்கும்.
ஓ, அதுவா?
அதோட முள் அது மாதிரி இருக்கிறது ஷார்ப்பாக இருக்கும்.
இதுக்கு பேர் என்ன? யானை, யானை மிரட்டி.
மிரட்டி. ஆ.
ஏன்னா அது நம்ம மேலே பட்டாலோ யானை மேலே பட்டாலோ அதோட வலி அது தெரியும்.
ஓகே, இங்கே கீழே கீது இருக்குது, அதாவது
இதில் அங்கே இருக்கு.
அங்கே இருக்கா?
அது எப்போ எத்தனை எவ்வளோ நாள் இருக்குன்னா, நம்ம மேலே பட்டால் அது ஒரு மாதத்துக்கு எப்படி இருக்கும்?
ஆ, ஓ, ஒரு மாதத்துக்கு அந்த வலி இருக்குமா?
இருக்கும். அது எப்போல்லாம் நம்ம மேலே வலி தெரியும்?
ஆ,
ஜில்னஸ் தண்ணியோ இல்லைன்னா ஜில்னஸ் காற்றோ போடும்போது அதோட வலி தெரியும்.
ஓ, அது நம்ம மேலே பட்டுச்சுன்னா அந்த வலி வந்து ஒரு மாதத்துக்கு இருக்கும்.
இருக்கும்.
யானை மிரட்டி.
ஆமாம்.
வீக்கான உடம்பு இருக்கிறவங்களுக்கு காய்ச்சலே
ஆ, ஓ, வீக்கான உடம்பு இருந்துச்சுன்னா இதில் வந்து காய்ச்சல் வந்துடும்.
காய்ச்சலே வந்துடும்.
ஓகே, ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே அந்த முன்னாடி இருக்கிற செடி இதுதான் யானை மிரட்டி அப்படின்னு சொல்கிற செடி.
அந்த பெரிய இலை.
இந்த பெரிய இலை மாதிரி இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கீரை. என்ன கீரை?
சேமங்கீரை.
ஆ, சேமங்கீரை.
சேமங்கீரை. ஆ.
இது வந்து நம்ம சாப்பிட்லாம். காட்டில் பாருங்கள், காட்டு கத்திரிக்காய். இது பேர் கிரே பாப்லர். இந்த குட்டி குருவி
இங்கே இருக்கு.
குதிச்சு குதிச்சு ஓடுது பாருங்க. இதுதான் கிரே பாப்லர். அப்படியே அந்த இடத்துல பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது வியூ. கரெக்டாக வந்து வெயில் பட்டு ஒரு மாதிரி நீல கலர் வந்து தெரியறது வந்து உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நம்ம போகிற ட்ரெக்கிங் ரூட்டில் யானை வரத்துக்கான சான்று யானை லத்தி. நம்ம எப்பவுமே போகிற பக்கம் வந்து யானையை பார்க்குறோமோ இல்லையோ அந்த லத்தியை பார்த்துட்ருக்குறோம். இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு, நல்ல பயங்கர ஹைட்டு. இங்கே இருக்கிற மரம் எல்லாமே பயங்கர ஹைட்டு.
சாப்பிடணும்.
ஓ, அதாவது வந்து சிங்கவால் குரங்கு வந்து இதில் இருக்கிற பழத்தை தான் எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த பழத்தை உடைச்சி ஆ
இந்த பழம் எப்படி இருக்கும்? இது ஒன்று இருக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு காய், ஒரு பெருசாக ஒரு காய் இருக்கும். இந்த அந்த மாதிரி
ஆ, இந்த மாதிரி.
இந்த மாதிரி இருக்கும்.
ம்
இதுக்குள்ளே நிறைய சீட்ஸ் விதைகள் இருக்கும்.
ம் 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 காட்டுங்க இந்த பக்கம்.
அதை நல்லா சாப்பிடணும்.
இந்த மாதிரி தான் இருக்குமா?
ஆ
இது வந்து லைன் டைல்டு மெக்யூ, அதாவது சிங்கவால் குரங்கு வந்து
ஆ சிங்கவால் குரங்கு அது மட்டும்தான் சாப்பிடும்.
இதை மட்டும்தான் சாப்பிடும்.
இந்த காட்டுக்குள்ளே இது மட்டும்தான்.
இது மட்டும்தான் சாப்பிடும்.
ஆ இது குளினியா குரங்கு பழம்.
இது என்ன மரம்? குரங்கு பழம்.
ஆ
இந்த மரத்து பேரே குரங்கு பழ மரம்.
ஆ குளினியா.
குளினியம்.
கொலினியா
குளினியம். இது இந்த மரம் 8வது இடத்துல.
அழிவின் விளிம்பில் 8வது இடத்த பிடிச்சிருக்கு.
ஓ, இதுவும்.
இந்த மரம் அழிஞ்சிருச்சுன்னா லயன் மக்காக்கு இருக்காது.
ஓ,
அந்த மாதிரி
லைன் டெயில்டு மெக்கா வந்து இதை மட்டும்தான் சாப்பிடுமா.
டோடாக்
அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மரம் இல்லை அப்படின்னா அந்த குரங்கு இனமே அழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
லயன்
இங்கே பாருங்கள், எல்லாம் சுற்றி சுற்றியும் அந்த சீட்ஸ் தான் இருக்குது.
இந்த சீட்ஸ் வந்து ரொம்பவுமே ஷார்ப்பாகவும் இருக்குது. இது வந்து அந்த லைன் டெயில்டு மெக்கா தான் வந்து இதை இந்த இதை வந்து உடச்சி சாப்பிடும். பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கே ஒரு TNEB vehicle ஒன்று போகுது. இது ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு மின் நிலையம் இருக்கா?
இங்கே இருக்கு.
பவர் ஹவுஸ் இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. இது வந்து நம்ம காடம்பறை அங்கே மாதிரியே தான் இந்த ஏரியாவும் ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எப்போ வந்தாலுமே அந்த பேர்ட்ஸோட சத்தம் எல்லாமே வந்து அப்படியே மாறாமல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் இப்போ வந்த வரைக்கும் வந்து பேர்ட்ஸோட சத்தம் வந்து ஃபுல்லாகவே கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் மரங்குத்தி பறவை எங்கேயோ டக்கு டக்குன்னு கொத்துது, எங்கேயும் தெரியல. ஏன்னா ஃபுல்லாகவே ஒரு மாதிரி டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால எங்கேயும் தெரியல.
இருக்கு.
இந்த மரத்து பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரவிக்கோ பெலாக்கோ.
ரவிக்கோ பலாக்கோ.
இதனோட யூஸு
இது உலகத்தில் வந்து இது வெறும் 150 மரம் மட்டும்தான் இருக்குது. இங்கே கீழே போய் பார்த்தாலும் கூட அந்த மரம் இருக்காது. இங்கே இதுக்கு மேலே மட்டும்தான் ஒரு 150 மரம் இருக்குது.
ஓ,
அழியும் விளிம்பில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு இந்த மரம்.
ரெண்டாவது இடத்துல இருக்குது ரவிக்கோ பெலாக்கோ.
அது எதனாலன்னா அந்த சீட்ஸு வந்து புழு சாப்பிட்ருது.
ம், எது புழு சாப்பிட்ரும்.
புழு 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 சாப்பிட்றதுனால அது அடுத்த இது வரமாட்டேங்க.
ஆ
அடுத்த
ஆ ஆ
அடுத்த ஜென்ரேஷன் உருவாக மாட்டேங்குது.
மரம் உலகத்திலே வச்சு இங்கே மட்டும்தான் 150 மரம் இருக்குது.
வேறு எங்கேயுமே இல்லை இந்த மரம்.
வேறு எங்கேயுமே இல்லை.
இந்த ஹைட்டாக இருக்குது பாருங்கள், இது ரவிக்கோ பெலாக்கோ அப்படிங்கிற மரம். சீட்ஸ் இதா?
காஞ்சிருச்சு,
ஓட்டை போட்டு போயிருக்கு
ம்.
புழு சாப்பிட்ரும் புழு.
இருக்கு.
ஓ, ஆக்சுவலாக பாருங்கள், அவர் சொன்ன மாதிரியே வந்து புழு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுனால இது வந்து அழிவின் விளிம்பில் ரெண்டாவது இடத்துல இருக்குது.
அடுத்த ரெண்டாவது இடத்த பிடிச்சி
ரவிக்கோ பெலாக்கோ.
ஸ்மெல் பண்ணி பாருங்க.
ஆக்சுவலாக வந்து பிரியாணி இலை, பட்டை இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
நல்லா கசக்கிட்டு.
ஆ, நல்லாயிருக்கு.
ம்
நம்ப முடியாது.
ஓட்டை எடுக்கணும்.
ஆக்சுவலாக இது வந்து பிரியாணிக்கு போடுற பட்டை இலை இந்த மரம். ஒரு மாதிரி பாருங்கள், இந்த இலையெல்லாம் அப்படியே சும்மா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. இது வந்து காட்டு இலவமஞ்சு மரமா? இந்த இலையும்
இது இது வேறு.
இங்கே இருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இந்த இலை எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ரெட் கலரில். என்ன மரம் அது?
பாலி பாலி.
பாலி மரமா? பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. இங்கேயும் அந்த குரங்கு சாப்பிட்ற சீட்ஸ் இருக்குது பாருங்கள் நிறையா. ஓ, அது பெரிய சீடே இருக்குது. ஆ, ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓ, இது இந்த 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 மாதிரி ரவுண்டாக இருக்கிறதுல தான் வந்து பேத்து சாப்பிடும்.
உள்ள சீட்ஸ். ஆ
ஆ, அது என்ன கண்ணு?
இதே அதே தான், அதே தாங்க.
ஆ, அதே தான். ஓ,
இந்த விதையை சாப்பிட்றதுக்கு வேண்டித்தான்.
இந்த விதையை தான் சாப்பிடும்.
ம்.
Okay okay okay.
கீழே விழுகிறதா மானு அந்த மாதிரி
கீழே விழுகிறதுல எது எது சாப்பிடும்?
கடமானு, சருகுமானு தாங்க.
கடமானு,
உள்ள
மானா.
ஆ.
கண்ணு ஒரு நிமிஷம் பிடிச்சிக்கோது, அது நான் எடுப்பேன்.
நல்லா மூவ் ஆகுது.
ஆ, எடுங்க. எடுக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்குமா? ஆக்சுவலாக ஒரு கடமான்னு தெரியுதா? ஒரு செத்த பாம்பு ஒன்று பார்க்குறோம். வண்டி ஏறிடுச்சாட்டு இருக்குது. காஃபி செடி பாருங்கள், காஃபி செடி. இது என்ன காஃபி?
இது அரபி.
அரஃபி.
ஆ, மேலே இருக்கிற வந்து அந்த ரப்பஸ்டர் சார். அந்த வர்ற வழியில் சின்ன செடி இருக்குங்க, அது வந்து ரப்பஸ்டர்.
ஆ ஆ ஆ ரொபஸ்ட்டு.
ஆ ஆமாம், அரபி.
இது வந்து அரஃபி. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை, வெறும் டப்பா தான் இருக்குது.
ஜூஸ்
ஓ, ஜூஸு ORS nimbu pani flavour, World Health Organization recommended formula.
பாக்கெட்டில்
அதுக்கப்புறம் சால்டட் பீனட்ஸ் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓ, masala poha, empty the contents of the pack into bowl என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணுறதுங்க? ஓ, அதில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணுறதா?
தண்ணியில் ஒரு ஆ
இதை தான் வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறதாமா. இந்தாங்க. அடுத்தது, ஓ 2 ORS கொடுத்துருக்காங்களா?
ஆ
ப்ரோலைட் வந்து 2 நிம்பு பானி, சால்டட் பீனட்டு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Normal hot water, salt, peanut, ORS எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எனர்ஜி ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஹெவி ட்ரெக்கிங்க்கே இந்த ஸ்நாக் வந்து போதுமானதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதில் கலக்கி வச்சுருக்காங்க, அதையும் பார்ப்போம். இது பேர் என்னங்க?
மசாலா போக மசாலா.
மசாலா போகும்.
இது என்ன மேகி மாதிரி இருக்குமா?
இல்லை, அவல் அவல்.
அவலு.
அவுளா? ஓ, அவளும் கொடுத்துருக்காங்க. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
ஆ.
இதுதானவா பிரேக்ஃபாஸ்ட்? இதுதான் மார்னிங் அவுளு. மக்களே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், அவுளு. அதாவது மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கு.
அமுக்குதுடா.
நானும் ஒரே சைஸ்.
இங்கே கொடுத்துருக்குற எல்லாத்துலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சால்ட் வந்து அதிகமாக இருக்குது. காரணம் நம்ம அதிக தூரம் நடக்கிறதுனால டீஹைட்ரேட் ஆகாது இருக்கிறதுக்காக சால்ட் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
சொல்கிறாங்க.
காட்டு கனகாம்பர செடி. ஆக்சுவலாக இங்கே வேணால் யானை லத்தி நிறைய இருக்குது, போகிற வழியில் தென்படலாம்.
2 வாரம் ஆயிருக்கு.
2 வாரம் இருக்கும்.
ம்.
கொஞ்சம் காஞ்சதாக இருக்குது. பட் ஆனால் யானை வந்து இந்த இடத்துல ரெகுலராக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
சார் கொடப்புளி மரம்.
கொடப்புளி மரம் இது.
ஆ, இந்த கேரளாவிலலாம் புளி அவங்க சாப்பிட்றாங்க சார்.
ஆ ஆ
இந்த மீன் குழம்புக்கெல்லாம் போடுறாங்க அந்த கொடப்புளி தான் சார்.
ஓ, இது கொடப்புளி மரம். ஆக்சுவலாக வர வழியில் கிடைக்கிற குப்பை எல்லாமே வந்து இந்த ட்ராஷ் பேக்லேயும் இவங்களும் அப்பப்போ வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓ, இதுக்குன்னே இந்த ட்ராஷ் பேக் வச்சுருக்கிறீங்களா?
ஆ
இந்த ஃபாரஸ்ட்டுக்குன்னு என்ன ஒரு ஸ்பெஷல்?
சார், இந்த ஃபாரஸ்ட்டுக்குன்னு ஆனைமலை டைகர் ரிசர்வுக்குன்னு தனித்தனியாக ஒரு அதுக்குன்னு என்டமிக் ஸ்பீசிஸ் எல்லாம் இருக்குது சார்.
ஆ ஆ
அதில் வந்து அனிமல்ஸ் தனியாக இருக்கும். அனிமல்ஸு அப்புறம் பேர்ட்ஸு, அப்புறம் வந்து ஒவ்வொரு பெரணி செடி, அப்புறம் ஆர்கிட்டு, அது மாதிரி நிறைய வெரைட்டியான இதெல்லாம் இருக்குது.
ஆ
அதை போகிற வழியில் ஒவ்வொன்றா காமிக்கிறேன்.
ஓ, பார்க்கலாமா போகிற வழியில்?
பார்க்கலாம்.
Okay, super. ஆக்சுவலாக இங்கெல்லாம் பாருங்கள், உண்மையாலுமே நல்லா இருக்குது.
ஃபுல்லாக லண்டன்.
இது ஃபுல்லாக லண்டன் செடியா?
லண்டனா. ஆ, லண்டனா.
இந்த செடி பேர் லண்டனா? ஓ, இந்த புதர் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து
ஆ, அதுதான் சார். அங்கே அந்த ரெட் கலர் பூவெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் லண்டனா.
ஆ ஆ ஓ, ரெட் கலர் பூலாம் லண்டனா?
ஆ சார்.
இது வந்து பிரிட்டிஷ் காலத்துலேயே வந்து இதை உற்பத்தி பண்ணிட்டாங்க சார்.
ம் ம்
அவங்க மறைவுறக்கு, அவங்க சேஃப்டியை பாதுகாக்கிறதுக்கு இந்த செடியை போட்டு பண்ணிட்டாங்க. இந்த கன்னு இந்த போர் டைம்லலாம் அவங்க மறைஞ்சிருந்து தாக்குறதுக்காக இந்த லண்டனா ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்
இந்த கொடைக்கானல் சைடுலாம் நிறையவே இருக்குங்க சார். இந்த ஆ லண்டன் அப்புறம் இந்த முருக்கன் செடி அது மாதிரி நிறையவே இருக்கும்.
லண்டனா ஃபுல்லாக இருக்கும். ம். அது உள்ளே மறைஞ்சிருந்தா தெரியாது.
தெரியாது. அதனால சார் அந்த லண்டனெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பாருங்கள், சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பக்கம் மறைஞ்சிருந்தாங்கன்னா தெரியாது. அதுக்காக பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பயன்படுத்தின டெக்னிக் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.